வணக்கம். இன்னைக்கு நாம அலசப்போற ஆதாரம் ஒரு ம் ஒரு பெரிய முரண்பாட்டோட ஆரம்பிக்குது.
ஆமா.
எல்லையற்ற சக்தி கொண்ட கடவுள் ஏன் வலி, பலவீனம், மரண பயம்னெல்லாம் இருக்கிற ஒரு சாதாரண மனுஷனா மாறணும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி.
உங்களுக்காக நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிற சே மனிதன் அல்லது உண்மை மனிதன் அப்படிங்கிற இந்த இறையியல் உரை அந்த புதிர அவிழ்க்க முயற்சி பண்ணுது.
ஆமா, இது இயேசுவோட மனித இயல்பை நம்ம பொதுவா பார்க்காத பல கோணங்கள்ல இருந்து காட்டுது.
சரி, நாம உள்ள போறதுக்கு முன்னாடி இந்த அலசல்ல நாம எதை நோக்கி பயணிக்க போறோம்னு தெளிவுபடுத்திடலாம்.
நிச்சயமா. இந்த உரை வந்து ஒரு மூணு பெரிய கேள்விகளை எழுப்புது. நாம அதை தான் ஆராய போறோம்.
ஓகே, என்னென்ன கேள்விகள்?
ஒன்னு, கடவுள் ஏன் வேணும்னே பலவீனங்கள் நிறைஞ்ச ஒரு சாபத்துக்குட்பட்ட மனித உடலை தேர்ந்தெடுக்கணும்? இந்த உரையில அத மரணத்தின் உடல்னு சொல்றாங்க.
மரணத்தின் உடல். சரி.
மனிதனான ஆதாமுக்கும் கடைசி ஆதாம்னு சொல்லப்படுற இயேசுவுக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம்?
ம்.
மூணாவது, ரட்சிப்புங்கிறது ஒரே தடவையில நடக்கிற ஒரு மேஜிக் மாதிரியா, இல்ல அது ஒரு தொடர்ச்சியான பயணமா?
ஓ, இதுக்கெல்லாம் இந்த உரை சவாலான பதில்களை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா சில நேரங்கள்ல ஆச்சரியமான பதில்களையும் கொடுக்குது.
சூப்பர். சரி, மொத கேள்விக்கே வருவோம். மரணத்தின் உடல்னு இந்த ஆதாரம் எதை சொல்லுது? சாகக்கூடிய பலவீனமான ஆசைகளால சோதிக்கப்படுற ஒரு சாதாரண மனுஷ உடலையா?
மிகச்சரியா, அதுதான். கடவுள் எந்த ஒரு தெய்வீக பாதுகாப்பு கவசமும் இல்லாம ஒரு முழுமையான மனுஷனா வந்தார்னு சொல்லுது இந்த உரை.
அதாவது
அதாவது மரியாளிடமிருந்து அவர் மனித இயல்பையும் அதோட ஆசைகளையும் அப்படியே எடுத்துக்கிட்டார். ஆனா அந்த ஆசைகளுக்கு அடிபணியல. அங்கேதான் முக்கியமான விஷயமே இருக்கு.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. மனுஷனுக்குரிய ஆசைகள் அவர்கிட்ட இருந்துச்சு, ஆனா அவர் பாவம் செய்யலன்னு சொல்றீங்க. அது எப்படி சாத்தியம்?
இங்கேதான் இந்த உரை ஒரு முக்கியமான இறையியல் வேறுபாட்டை காட்டுது. உடல் ஆசைங்கிறது பாவம் இல்ல.
ஓ,
பாவத்தோட சோதனையும் பாவம் இல்ல. அந்த சோதனைக்கு நாம இணங்கி அதை செய்யும்போது தான் அது பாவமாகுது.
சரி, புரியுது.
இயேசு நம்மள மாதிரியே எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார். ஆனா ஒரு தடவை கூட அந்த எல்லைக்கோட்டை தாண்டல.
ஒருவேளை தாண்டி இருந்தா?
ஒருவேளை அவர் ஒரே ஒரு முறை பாவம் செஞ்சிருந்தாலும் படைப்போட முழு நோக்கமும் தோத்து போயிருக்கும். சாத்தான் ஜெயிச்சிருப்பான்னு இந்த உரை ரொம்ப உறுதியா சொல்லுது.
அந்த போராட்டத்தோட தீவிரம் பத்தி இந்த உரை விவரிக்குதா? ஏன்னா வெளியில இருந்து பார்க்கும்போது கடவுளோட மகனுக்கு இது சுலபமா இருந்திருக்கும்னு தோணலாமே.
நிச்சயமா விவரிக்குது. கெத்செமனே தோட்டத்துல அவர் பட்ட வேதனைய இது ரொம்ப அழுத்தமா காட்டுது.
ம்.
லூக்கா நற்செய்தியில வர்ற மாதிரி என் உள்ளம் சாவு வருமளவுக்கு பெருந்துயரத்துல இருக்குன்னு அவர் சொன்னதை இது மேற்கோள் காட்டுது.
ஓ,
அவரோட வியர்வை இரத்தத் துளிகள் மாதிரி தரையில விழுந்துச்சுன்னு குறிப்பிடுது.
இது வெறும் இறந்துடுவோமோங்கிற பயம் மட்டும்தானா?
இல்ல, அதையும் தாண்டி ரொம்ப ஆழமானது. இந்த உரையோட பார்வைப்படி அது வெறும் உடல் ரீதியான மரண பயம் கிடையாது.
அப்போ வேற என்ன?
அது வந்து முதல் முறையா தன் தந்தைன்னு அவர் கூப்பிட்ட கடவுள்கிட்ட இருந்து பிரிக்கப்படுற வழியை அவர் உணர்ந்த தருணம் அது.
அப்படியா?
ஆமா, படைப்போட பாவங்களை சுமக்கும்போது பரிசுத்தமான கடவுளை அவரை பார்க்க முடியாது. அந்த பிரிவு தான் அவர் அவ்வளவு வாட்டுச்சு. ஒரு படைப்பா மாறி படைச்சவரே கதறி அழுத அந்த நொடியில தான் மத்த படைப்புகளால கடவுளோட வலியை புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னு இந்த உரை விளக்குது.
கெத்செமனே தோட்டத்துல அவர் அவ்ளோ வேதனைப்பட்டார்னு சொல்றீங்க. இது இயல்பாவே அடுத்த கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ம்.
எவ்ளோ துன்பத்தை அனுபவிக்கணும்னு தெரிஞ்சே கடவுள் ஏன் அந்த மனித உடலை ஏத்துக்கணும்? அதோட பெரிய நோக்கம் என்னவா இருந்துச்சு?
மிக மிக முக்கியமான கேள்வி. இந்த உரையோட மைய வாதமே இதுதான்னு சொல்லலாம்.
ஓகே.
இதோட முக்கிய நோக்கம் கடவுளோட கட்டளைகள் எவ்வளவு உண்மையானது, அதோட மனுஷங்களால அதை கடைபிடிக்க முடியும் அப்படிங்கறத நிரூபிக்கிறது தான்.
அதாவது மரணம் நிச்சயங்கிற ஒரு உடலை வச்சுக்கிட்டே கடவுளோட சட்டங்களை கடைபிடிக்க முடியும்னு ஒரு வாழும் உதாரணமா இருந்தாரா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு முன்மாதிரியா இருக்கிறது மட்டும் இல்ல.
அப்படியா?
ஆமா, இது கடவுளோட கட்டளைகளோட நியாயத்தன்மையை நிரூபிக்கிற ஒரு பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த செயல். இது சாத்தியம் இல்லைன்னு இனி யாரும் சொல்ல முடியாது, அப்படிதானே?
கரெக்ட். இது எப்படின்னா, ஒரு முதலாளி ஒரு கஷ்டமான வேலைய எப்படி செய்யணும்னு வெறும் வாயில சொல்லாம தானே களத்துல இறங்கி தொழிலாளர்களோட சேர்ந்து செஞ்சு காட்டுற மாதிரி.
ஆமா, அது புரியுது. மரணத்தோட உடலை அணியாத ஒருத்தர் என் கட்டளைகளை கடைப்பிடின்னு சொன்னா நாம என்ன நினைப்போம்? உங்களுக்கு என்ன தெரியும், எங்க கஷ்டம் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லலாம்.
ஆமா, சொல்லலாம்.
ஆனா நம்மள மாதிரியே பசி, வலி, துக்கம், சோதனை எல்லாத்தையும் அனுபவிக்கிற ஒருத்தர் அதை கடைபிடிச்சு காட்டி இதை பின்பற்றுங்கன்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு தனி சக்தி இருக்கு.
சரி.
கடவுள் தன்னோட கட்டளைகளை தானே பின்பற்றுறது மூலமா மனுஷங்க அவரை பார்த்து பயப்படாம அவரை அன்பு செய்யவும் அவரோட கட்டளைகளை மனப்பூர்வமா ஏத்துதவும் ஒரு வழியை உருவாக்குறார்.
இங்கேதான் இந்த ஆதாரம் என்னை ரொம்ப கவர்ந்த ஒரு பகுதிக்கு வருது.
ம்
முதல் ஆதாமுக்கும் கடைசி ஆதாமுக்கும் பீச்ல இருக்கிற வேறுபாட்டை இது காட்டுற விதம் அபாரமா இருக்கு. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆம், இந்த ஒப்பீடு தான் இந்த உரையோட இதயமேன்னு சொல்லலாம்.
சொல்லுங்க.
முதல் ஆதாம் தன் மனைவி ஏவாள் மேல இருந்த அன்புனால கடவுள் தடுத்த கனிய அவ கொடுத்தப்போ அதை சாப்பிட்டான்.
சரி.
அதாவது தன் மனைவிக்காக கடவுளோட கட்டளைய மீறினான். அதோட விளைவு அவன் தன்னோட பாவத்தால செத்தான்.
ஓகே.
ஆனா கடைசி ஆதாம், அதாவது இயேசு, தன் மணவாட்டியான மனிதகுலம் மேல இருந்த அன்புனால சாத்தான் கொண்டு வந்த சோதனை, அதாவது அந்த பாவத்தை மறுத்தார்.
ஆனா
ஆனா தன் மணவாட்டி செஞ்ச பாவத்துக்காக அவர் இறந்தார்.
ம் ஒரு நிமிஷம், இத கொஞ்சம் நிறுத்தி யோசிக்கணும். இது ஒரு ஒரு நம்ப முடியாத பார்வை.
ஆமா,
முதல் ஆதாம் தம் மனைவிக்காக கடவுளோட கட்டளைய மீறினா. ஆனா கடைசி ஆதாம் தம் மணவாட்டியான மனிதகுலத்துக்காக அதே கட்டளைய நிறைவேற்றி அந்த மீறலோட விளைவை தானே ஏத்துக்கிட்டார். இது ஒரு முழுமையான தலைகீழ் செயல்பாடு இல்லையா?
முற்றிலும்.
இது சாலமோனோட அந்த புகழ்பெற்ற தீர்ப்பு கதையை ஞாபகப்படுத்துது. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, அந்த ரெண்டு பெண்கள் ஒரு குழந்தைக்காக சண்டை போடுவாங்களே, அதுவா?
அதேதான். உண்மையான தாய் யாருன்னு கண்டுபிடிக்க சாலமோன் குழந்தைய ரெண்டா வெட்டி பகிர்ந்து கொடுக்க சொல்வார்.
ஆமா, அத கேட்டதும் உண்மையான தாய் வேண்டாம், குழந்தைய கொல்லாதீங்க, அவகிட்டயே கொடுத்துடுங்கன்னு கதறுவா.
அதே உவமையைத்தான் இந்த ஆதாரமும் பயன்படுத்துது. அந்த உண்மையான தாய் இயேசுவை குறிக்குது.
ஓஹோ.
அவர் மனிதகுலம் அழிக்கப்படுறத தடுக்க தன்னைத்தானே சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார்.
அப்போ அந்த இன்னொரு பெண்?
குழந்தைய பாதியா வெட்ட சொல்ற அந்த இன்னொரு பெண் சாத்தான குறிக்குது. அவளுக்கு மனுஷங்களோட அழிவு தான் வேணும். இந்த ஒப்பீடு வந்து அன்போட உண்மையான தன்மையை பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
சரி, இந்த தியாகம் நடந்த பிறகு ரட்சிப்பு எப்படி வேலை செய்யுது? இயேசுவோட மரணம் எல்லாருக்கும் தானாவே ரட்சிப்பு கொடுத்துடுதா? இது ஒரு ஒரு பிளாங்கெட் கவரேஜ் மாதிரியா?
இல்ல, இந்த விஷயத்துல இந்த உரை ரொம்ப தெளிவாவும் கண்டிப்பாவும் இருக்கு.
அப்படியா?
இயேசுவோட ரத்தம் பாவ மன்னிப்புக்கான வாசலை திறக்குது. அதுதான் ரட்சிப்போட ஆரம்பம். ஆனா அதுவே முடிவில்ல.
அப்போ அடுத்த படிகள் என்ன?
பாவ மன்னிப்பு கிடைச்சவங்க பரிசுத்த ஆவியை பெறுகிறாங்கன்னு இந்த உரை சொல்லுது.
சரி.
அந்த பரிசுத்த ஆவி ஒரு வழிகாட்டியா, ஒரு பலமா செயல்படுது. அதுக்கப்புறம் அவங்க தங்களோட விசுவாசத்துல கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்கணுங்கிறது தான் நிபந்தனை.
ஓ, இது ஒரு முறை வாங்குற டிக்கெட் இல்ல, இது ஒரு தொடர் பயணம்.
சரியா சொன்னீங்க.
அப்ப நடுவுல விசுவாசத்தை கைவிடுறவங்களோட நிலை என்ன? ஒருவேளை ஒருத்தர் பயணத்தோட பாதியில சோர்வாகிட்டா?
அவங்க ரட்சிப்பை இழந்துருவாங்க.
அவ்வளவுதானா?
ஆமா, இயேசுவோட செஞ்சுக்கிட்ட உடன்படிக்கைய அவங்க மீறும்போது அவரோட ரத்தத்தோட பாதுகாப்பு அவங்களுக்கு இனி செல்லாதுன்னு இந்த உரை ரொம்ப கடுமையா எச்சரிக்குது. அவங்க திரும்பவும் சாத்தானோட அடிமைகளாகவே கருதப்பட்டு கடைசியில சாத்தானோட நரக நெருப்புல தள்ளப்படுவாங்க.
ஆனா உண்மையான விசுவாசங்கிறத இந்த ஆதாரம் எப்படி வரையறுக்குது? அது வெறும் நான் நம்புறேன்னு சொல்றது மட்டும்தானா, இல்ல ஒருத்தரோட மனநிலையில வர மாற்றத்தையும் சேர்த்து சொல்றதா? இது ஒரு அகவயமான அளவுகோல் இல்லையா?
மிக நல்ல கேள்வி. இந்த உரை அதுக்கு தெளிவான பதில வச்சிருக்கு.
என்ன அது?
உண்மையான விசுவாசங்கிறது ஒரு மரம் மாதிரி. அது பரிசுத்த ஆவியோட கனிகளை கொடுக்கும். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமைன்னு குணநலன்கள் ஒருத்தர்கிட்ட வெளிப்படணும்.
ஓ, செயல்ல காட்டணும்.
ஆமா, அப்படிப்பட்ட கனிகள் இல்லாத விசுவாசம் வேறில்லாத போலியான விசுவாசம். செயல்ல வெளிப்படாத நம்பிக்கை செத்துப்போன ஒண்ணுங்கிறது தான் இதோட வாதம்.
சரி, இந்த முழு நிகழ்வோட இறுதி விளைவென்ன? இயேசுவோட மரணம், உயிர்த்தெழுதல் இதெல்லாம் பிரபஞ்ச அளவுல எதை சாதிக்குது?
இந்த உரைப்படி இது படைப்ப முழுமையடைய செய்யற ஒரு செயல்முறை.
முழுமையடைய செய்யறதா?
ஆமா, இயேசுவோட உயிர்த்தெழுதல் ஒரு ஆரம்பம்தான். பாவத்தை ஜெயிச்சவங்களுக்கும் ஒரு நாள் உயிர்த்தெழுதல் உண்டுங்கிறதுக்கான முதல் கனி அல்லது அத்தாட்சி அது.
ம்.
இதன் மூலமா கடவுளோட கட்டளைகள் வெறும் கற்பனையான விதிகள் இல்ல, அவை வாழ்வோட அடிப்படை விதிகள்ங்கிற உண்மை நிரூபிக்கப்படுது.
அந்த கட்டளைகளோட உண்மைத்தன்மை நிரூபிக்கப்பட்டா என்ன நடக்கும்?
அவை நீதியோட அளவுகோலா, அதாவது நியாயத்தீர்ப்போட அடிப்படையா மாறும்.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் பாவம், மரணம் இதெல்லாம் இந்த படைப்பிலிருந்து முழுசா அழிக்கப்படும். ஒரு முழுமையான தூய்மையான படைப்பை இயேசு தந்தைகிட்ட ஒப்படைப்பார்.
ஓகே.
இங்க இந்த உரை ஒரு சுவாரஸ்யமான ஊகத்தையும் சொல்லுது. அந்த கட்டத்துல இயேசு தன்னோட மனித வடிவத்தை களைச்சிட்டு திரும்பவும் கடவுளோட இரண்டாம் நிலை ஆள்மையா படைப்புக்கு முந்தைய நிலைக்கு திரும்புவார்னு.
ஆக இந்த ஆழமான அலசல் மூலமா நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இயேசுவோட மனித இயல்புங்கிறது வெறும் ஒரு நடிப்பு இல்ல.
இல்லவே இல்ல.
அது கடவுளோட பெரிய திட்டத்துல ஒரு மிக முக்கியமான தவிர்க்க முடியாத அங்கம். கட்டளைகளோட உண்மைத்தன்மையை நிரூபிக்கவும், மனிதகுலத்துக்கு ஒரு பாதையை காட்டவும், அன்பின் மூலமா சுய விருப்பத்தை முழுமையாக்கவும் அவர் ஒரு உண்மை மனிதனா வந்தாருங்கிறது தான் மையச் செய்தி.
சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட நாங்க முடிக்கிறோம்.
ம்.
இந்த ஆதாரம் ஒரு இடத்துல படைக்கப்பட்டவை படைத்தவரை பத்தி அவர் வெளிப்படுத்தியதை மட்டும்தான் அறிய முடியும்னு சொல்லுது.
ஆமா.
ஒரு எல்லையற்ற பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு சின்ன கிரகத்துல வாழ்ற நாம அந்த எல்லையற்ற படைப்பாளரை முழுசா புரிஞ்சுக்க முடியுமா?
ஒருவேளை.
இல்ல அவர் நமக்கு காட்டுற ஒரு துளியா அறிவது மட்டும்தான் சாத்தியமா? ஒருவேளை அந்த புரிதலுக்கான தேடல் தான் வாழ்க்கையோட நோக்கமா? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.